இப்போ தங்கம் விலை நாளுக்கு நாள் வந்து குறைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே சமயம் அஹ், தங்கம் விலை ஏறாமலும் குறையாமலும் ஒரே ஸ்டாண்டர்டாகவும் இப்ப இருக்கு. இதுக்கு பின்னாடி என்னென்ன காரணங்கள் இருக்கு?
அது ஏறினதுக்கே எக்கச்சக்கமாக ஏறிடுச்சு, குறைஞ்சது சவரனுக்கு ஒரு ஆயிரம் ரூபா குறைஞ்சிருக்கு அப்ராக்சிமேட்டா. So it is not a very big amount. அதனால இது வந்து இந்த டே டு டே ஃபிளக்சுவேஷனை வச்சு supply, demand, currency fluctuation to certain extent ஏறல அப்படிங்கிறதுக்கு ரீசன், எஸ், நீங்க சொல்ற மாதிரி கொஞ்சம் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் கொஞ்சம் கூல் ஆஃப் ஆயிருக்கு. Trade war one by one sign பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆல் those things ஜென்ரலாக ஒரு வேர்ல்டு லெவலில் வந்து things are becoming better, stabilise ஆகுது அப்படிங்கிறதுல அந்த கோல்டு ப்ரைஸும் ஒரு ஒரு மாதிரி ஸ்டெபிளைஸ் ஆகி it's neither going down அல்லது it's not going up, அந்த அந்த லெவலில் இருக்கு. டெஃபினட்டாக குறையணும். நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கோம், நிறைய குறையணும். ஒன்று வந்து ஜியோ பொலிட்டிக்கலை வச்சு ஏறினது, இன்னொன்று வந்து சென்ட்ரல் பேங்க்ஸ் கண்டினியூஸ் பையிங்னால ஏறினது. ஸோ இப்போ யூஎஸ் டாலருக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் கரன்சி, ஆல்டர்னேட்டிவ் கரன்சியோ ஒன்றோ ரெண்டோ மூணு கரன்சியோ ஒரு ஆல்டர்னேட்டிவாக வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா டெஃபினட்டாக கோல்டு ப்ரைஸ் குறையும். அல்லது சென்ட்ரல் பேங்க்ஸ் கோல்டு வாங்குறத குறைக்கிறாங்க அப்படின்னாலும் டெஃபினட்டாக கோல்டு ப்ரைஸ் குறையும். ஸோ இப்போ இது ரெண்டும் you know probably நடக்கலை. ஸோ அதனால வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் அதை வச்சு பார்க்கையில எஸ் குறையணும். அதனுடைய இம்பாக்ட் எவ்வளவு வெர்சஸ் ஸ்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்னும் அதிகம் வாங்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் ஏறக்கூட செய்யலாம். ஸோ அதான் அங்கே உள்ளது வந்து மெயினாக வந்து அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் பையிங் தான். அது அது குறைஞ்சுன்னா அது டெஃபினட்டாக கோல்டு ப்ரைஸஸ் விழும்.
இப்போ இருக்கக்கூடிய குளோபல் மார்க்கெட்டோட கண்டிஷன்ஸ் கோல்டை எப்படி வந்து அஃபெக்ட் பண்ணுது சார்?
குளோபல் மார்க்கெட் கண்டிஷன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ் பார்க்குறோம். உலகம் பூரா பொருளாதாரம் நல்லா இருக்கு அப்படின்னா ஜெனரலி கோல்டு ப்ரைஸ் ரொம்ப ஏறாது, சம்டைம்ஸ் கொஞ்சம் விழவும் செய்யும். ஏன்னா கோல்டை விற்றுட்டு மார்க்கெட் நல்லா இருக்கு, ஸ்டாக் மார்க்கெட் நல்லா இருக்கு, ஷேர் ப்ரைஸ் நல்லா இருக்கு, எக்கானமி எல்லாம் பூமிங் இருக்குன்னு சொல்லி அங்கே வந்து போடுவாங்க. கோல்டுனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அலோகேஷன், அதாவது மக்கள் கையில் காதில் போட்டுக்கிற கொண்டு வைக்க மாட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கோல்டு வாங்கி வச்சிருக்காங்கன்னா அவங்க கோல்டை வித்துட்டு பெட்டர் அசட் கிளாஸ் ஈக்குட்டி அப்படின்னு கொண்டே போடுவாங்க. இல்லை பாண்ட் ப்ரைஸ் குறைய போகுது அப்படின்னா, I mean bond interest rate குறைய போகுது அப்படின்னா பாண்ட் ப்ரைஸஸ் ஏறும். அப்போ அங்கே கேபிட்டல் அப்ரிசியேஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அசட் கிளாஸ் மாற்றுவாங்க. ஸோ ஜென்ரலாக உலகம் எக்கானமி நல்லா இருக்கையில் கோல்டு ப்ரைஸஸ் டவுனாக இருக்கும். எக்கானமி இன் ஷாம்பிள்ஸ், எக்கானமி அந்த அளவுக்கு கிரேட்டாக இந்த அந்திக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து you know gold prices ஏறும். எப்போ குறையும் அப்படின்னா ஒன்று வந்து அமெரிக்கா வந்து திருப்பி எழுந்து வந்து நான் எல்லா வேர்ல்டை பூரா பாதுகாக்கிறேன், அது நான் இது வரைக்கும் என்ன லீடர்ஷிப் ரோல் வச்சிருந்தேன்னா அதை லீடர்ஷிப் ரோல் நான் வச்சுக்கிறேன், யூஎஸ் டாலர் ரிசர்வ் கரன்சி நான் மதிக்கிறேன், அதுக்கு தகுந்தாற் போல நான் செய்கிறேன்னு சொல்லி அவங்களுடைய பாலிசி சேஞ்சஸ்லாம் வரும். அது இப்போ சமீபத்தில் வர்ற மாதிரி எனக்கு தோன்றவில்லை. ஏன்னா ட்ரம்ப்பினுடைய பாலிசி டெய்லி மாறிக்கிட்டே இருக்கிறதுனால தோணலை. ப்ராபப்ளி அவருக்கு பிறகு அது ஏற்பட்டால் ஏற்படலாம். பட் இந்த mean time other currencies other currencies வந்து லைக் யூரோ, யூரோப்பு கொஞ்சம் கெயின் ஆகிட்டு இருக்கு, பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. அல்லது சைனீஸ் கரன்சி எந்த அளவு ஏற்றுக்காங்கன்னு தெரியல. அல்லது இந்தியன் ருப்பி பெட்டர் ஆப்ஷன். இது மாதிரி ஒரு செட் ஆஃப் கரன்சிஸ் இப்போதைக்கு இம்மீடியட்டாக பார்த்தோம்னா யூரோ பெட்டராக தோணுது. பட் அதர் தென் that யூரோவே கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆகி யூரோ யூரோப்பியன் யூனியன் ஒரு ரிசர்வ் கரன்சி மாதிரி ஆக்ட் பண்ணதுக்கு ஒரு முடிவுக்கு வந்தாங்கன்னா then either European Union or ஒரு ரெண்டு மூணு currency along with European Union, maybe Indian rupee, Chinese you know Chinese currency, அது மாதிரி ஒரு மூணு நாலு கரன்சி எடுத்து நாட்டுக்கு கொஞ்சம் அது அவர் செஞ்ச வேலையை நாங்கள் செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு வந்தாங்கன்னா and it would be a great place. So அப்படிங்கையில் வந்து ரிசர்வை வந்து எய்தர் you know டா யூஎஸ் அரசாங்கம் ஓல்டு ஸ்டைலுக்கு வந்துருச்சு அப்படின்னா தென் அதில் கொண்டு அதிக பண்ணுவாங்க கோல்டு investment பண்ணுறதுக்கு பதிலாக. ஆர் அதர் கரன்சிஸை டாலருக்கு பதிலாக ஓகே நம்ம யூரோவை வாங்கி வச்சுக்குவோம் அப்படின்னு அதர் ரிசர்வ் கரன்சியை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ அது இந்த ரெண்டு நிலைப்பாடுல ஏதாவது ஒன்று நடக்கிற வரைக்கும் கோல்டு வந்து at least some diversification central banks வாங்கிட்டு ஸ்டேபிளாக வந்து இருக்கும். ப்ரைஸ் ட்ராப் ரொம்ப இருக்காது. அதான் சம்பவம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நாலாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் சவரனை குறையுதுன்னா இப்போ அறுபது அறுபத்தஞ்சில் வந்து ஹோல்டு பண்ணி ரெண்டு மூணு வருஷம் நிற்கும். ஏன்னா கோல்டுடைய ப்ரைஸ் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் சைக்கிள். ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி இல்லை, சடார்னு விழுகுது சடார்னு எந்திரிக்கிறது மாதிரி இல்லை. இப்போ கோல்டு ப்ரைஸஸ் ரொம்ப லாங் சைக்கிள், அதனால குறைய ஆரம்பிச்சிச்சுன்னா ஒன்று கண்டினியூஸாக குறைஞ்சிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏன்னா ஸ்டேபிளாக அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஓரளவு குறைஞ்சிட்டு ஸ்டேபிளாக அந்த இடத்துலயே நிற்கும். ஸோ இது ரெண்டும் தான் நடக்கும் கோல்டு ப்ரைஸஸை பொறுத்த வரைக்கும். அந்த பியூர் டவுன் ட்ரெண்டு நமக்கு இன்னும் கண்ணில் தென்படலை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அட்லீஸ்ட் ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி சென்ட்ரல் பேங்க்ஸ் இனிமேல் வாங்க மாட்டாங்க, ஆட் பண்ணலை ஃபார் what ever reason அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துச்சுன்னா then it would be good. அப்போ வந்து டெஃபினட் ட்ரெண்ட் இருக்குது, இனிமேல் டவுனில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியும். இப்போதைக்கு அந்த ட்ரெண்ட் எதுவுமே நமக்கு கண்ணில் தென்படலை. அல்லது எக்கானமிஸ் வந்து பொருளாதாரங்கள் வந்து பியாண்ட் the point நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ வேர்ல்டு வைடு கொஞ்சம் அதுவும் டவுன் ட்ரெண்ட் இருக்கு, ப்ளஸ் ஜியோ பொலிட்டிக்கல். ஸோ இது எல்லாமே வந்து ஓரளவு நமக்கு நார்மலைஸ் ஆகுது, எக்கானமி ரொம்ப அப்பீட்டாக இருக்குது அப்படின்னாலும் கோல்டு குறைய ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த சைக்கிள் வந்து கொஞ்சம் லாங்கர் டேர்ம் ட்ரெண்டு தான். ஆனால் இப்போ அவங்க எனக்கு அவசரத்துக்கு வேணும் அப்படிங்கிறவங்க அவங்க உடனே வாங்கிக்கலாம், தவறு இல்லை. அப்படி இல்லைங்கிறவங்க வந்து இது ஒரு லாங் டேர்ம் பிளானாக பண்ணி சிறு முதலீட்டாளர்ல சொல்றேன், கிராஜுவலாக வாங்கிக்கிட்டே இருக்கையில் அது வந்து அவருக்கு வந்து ஒரு ஆவரேஜ் இருக்கும். எந்த ப்ரைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் ஒரு சிங்கிள் ஃபேக்டர் இல்லை, மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் சார்ந்து இருக்கிறது. இப்போ கோல்டு ப்ரைஸ் ஏறணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, சாரி இறங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் குறையும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு யூஎஸ் டாலர் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கர் ஆகணும், ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இல்லாமல் இருக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கோல்டு பர்ச்சேஸை குறைக்க ஆரம்பிக்கணும். ஸோ இது மாதிரி ஒரு நாலஞ்சு ஃபேக்டர் வேற இல்லை. இதில் ஒரு ஃபேக்டர் நடக்குது, ரெண்டு ஃபேக்டர் நடக்குதுன்னா அதனுடைய இம்பேக்ட் எந்த அளவுக்கு ஹையராக இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து, அல்லது லோயராக இருக்கு அப்படிங்கிற பொறுத்து, அது மாதிரி காரணிகள் வந்து ஒரு நாலஞ்சு காரணிகள் இருக்கு. அதுல டாமினேட்டிங்கா இருக்கையில ஆட்டோமேட்டிக்கா கோல்டு பிரைஸ் குறைய ஆரம்பிக்கும், அல்லது அந்த டாமினேஷன் இல்லாம இருக்கையில வந்து சர்க்கிளா இருக்கும், அல்லது ஏற ஆரம்பிக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸ் ஓவரால். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எக்கானமி எல்லாம் ஸ்டேபிளாக இருக்குது, பொருளாதாரங்கள் நல்லா இருக்குது, மார்க்கெட் நல்லா இருக்குது, அதை தான் நீங்கள் ஸ்டெபிலிட்டிங்கிறீங்க. போர் போர்கள் இல்லை, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இல்லை, இதெல்லாம் இல்லாமல் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்படி இருக்கையில் கோல்டு எப்படி எந்த அளவுக்கு மூவ் ஆகும் என்னன்னு கேட்கும். இப்போ எல்லாம் ஸ்டேபிளாக இருக்க சமயத்தில் வந்து மக்கள் முதலீட்டாளர்கள் வந்து, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வர்ற முதலீட்டாளர்கள், நான் நாட் நம்ம ரீட்டைல் பீப்புளை நான் எடுத்துக்கல, ஆர்னமெண்ட் வாங்குற பீப்புள் எடுத்துக்கலாம். இப்போ கோல்டு ஃபண்டில் போடுறவங்க, இன்னும் கோல்டு பாண்டு வாங்குறவங்க, ஸோ கோல்டு இடிஎஃப் வாங்குறவங்க, இவங்க எல்லாருமே வந்து அப்போ அதிகமாக கோல்டு அலோகேஷன் அலோகேஷன் கொடுக்க மாட்டாங்க, அதிகமாக கொடுக்க மாட்டாங்க, குறைக்க ஆரம்பிப்பாங்க. குறைச்சிட்டு எக்கானமி தான் ஸ்டேபிளாக இருக்கே, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அதை அதிகப்படுத்துவாங்க. அப்படி இல்லைன்னா பாண்ட் மார்க்கெட்டில் முதலீடு அதிகப்படுத்துவாங்க. ஸோ அது மா அது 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 மாதிரிலாம் பண்ண இல்லை வந்து கோல்டுனுடைய ப்ரைஸ் வந்து செட்டிலாக தான் இருக்கும், அது ஊசலாடிக்கிட்டே இருக்கும், அல்லது இறங்குமுகமாக இருக்குமே தவிர ஏறுமுகமாக இருக்காது.
தங்கம் விலை குறைவதற்கும் பங்குச்சந்தைகள் வந்து அப்படியே உயர்வதற்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்னவாக இருக்கு சார்?
எக்கானமி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதுன்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இல்லை, பணவீக்கம் குறைவாக இருக்கு, அஃப்கோர்ஸ் கன்சம்ஷன் நல்லா இருக்கு, கரன்சி எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் ஸ்டேபிளாக இருக்கு. இது மாதிரி அஞ்சாறு ஃபேக்டர் ஆகுது. ஸோ இப்போ அப்படி இருக்கையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அன்சர்டன்டி இருக்கையில் தான் கோல்டுக்கு மக்கள் அதிகமாக வாங்க போவாங்க. இப்போ அன்சர்டன்டிலாம் இல்லை, ஸ்டேபிளாக இருக்கு அப்படிங்கையில் வந்து ஆட்டோமேட்டிக்காக கோல்டு ப்ரைஸ் ட்ராப் ஆகணும் இன் ஜென்ரல். ஸோ when economy அவ்வளோ சரியில்லை, அந்த இன்ஃப்ளேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது, Geopolitical tension அதிகமாக இருக்கு அப்படின்லாம் இருக்கையில வந்து கோல்டு ப்ரைஸ் உயர வேண்டும். அப்போ பொருளாதாரம் வீக்கன் ஆகும்.
கோல்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப குறையுது அப்படின்ற பட்சத்துல இன்னும் ஒரு நாலஞ்சு நாட்கள் குறையுது அப்படின்னா இன்னும் எவ்வளவு அளவுக்கு குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு? இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கும்போது குறைஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா எவ்வளவு குறையறதுக்கான இன்னும் எவ்வளவு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
இப்போ அட்லீஸ்ட் ஒரு இடத்துல ஸ்டேபிள் ஆகாவது நிற்கிது. அது வரைக்கும் முதலீட்டாளர்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். அதாவது என்னன்னா, இப்போ நம்ம சொன்ன ஒரே ஒரு காரணம் எக்ஸப்ட் கவர்மெண்ட் பையிங்கை தவிர்த்து மீதி ஆஸ்பெக்ட்ல பார்க்கையில குறைய வேண்டும், குறைய ஆரம்பிக்க வேண்டும். அந்த ரிசர்வ் பேங்க்ஸ் கண்டினியூஸாக பை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா விலை ஏறும். அது வந்து இப்போ நம்ம கையில் இல்லை. ரிசர்வ் பேங்க் கண்டினியூஸாக வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா, பல நாடுகளும் வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா அப்படிங்கிறது. இல்லாட்டி தேர்ட் ஆப்ஷன் வந்து கோல்டு எங்கேயாவது கண்டுபிடிக்கப்பட வேண்டும். சமீபத்தில் ஒரு நியூஸ்னா அது மெர்க்குரி இருந்து சிலிக்கான் வேலியில கோல்டு எடுக்கிறோம், இது மாதிரி நியூஸ் வந்துகிட்டே இருக்கும். பட் ஆனால் இது வரைக்கும் ஒன்றும் ப்ரூவனா வரல. இப்போ அது மாதிரி gold either gold supply increase ஆகணும், கோல்டு ப்ரைஸ் டவுன் ஆகுது, அல்லது மத்திய அரசாங்கங்கள் வாங்குவதை நிறுத்த வேண்டும் அல்லது குறைக்க வேண்டும்.
இப்போ கோல்டை ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் டைம் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு மேரேஜுக்காக இல்லை வேற ஏதாவது பர்பஸ்க்காக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அப்போ இந்த கோல்டு ரேட் வந்து எப்படி இருக்கும்? அப்போ அவங்க வாங்கலாமா இல்லை வெயிட் பண்ணலாமா? எந்த மாதிரியான டிசிஷன்ஸ் வந்து அவங்க மேக் பண்ணலாம்?
த்ரீ இயர்ல ரெக்குயர்மெண்ட் எவ்வளோன்னு அவங்க பார்த்துக்கணும். இப்போ நமக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நூற்றி எண்பது கிராம் தேவைப்படுது. கிவிங் எக்ஸாம்பிள், ஒரு ஒன் எயிட்டி கிராம் தேவைப்படுது அப்படின்னா அவங்க வந்து அதை மந்த்லியாக பிரித்து ஒரு வருஷத்துக்கு அறுபது கிராம் அப்படின்னு வாங்கிக்கலாம். மாதம் மாதம் ஒரு அஞ்சு கிராம் அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா, மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு பதினஞ்சு கிராம், அதே மாதிரி கிராஜுவலாக வாங்கிட்டு நூற்றி எண்பது கிராம் சேர்ந்த பிறகு அவங்க வந்து அதை வந்து நீங்கள் கோல்டு ஃபண்டாகவும் வாங்கிக்கலாம், கோல்டு இடிஎஃபாகவும் வாங்கிக்கலாம். அல்லது சில பேர் ஃபிசிக்கலாக வாங்க விருப்பப்பட்டாங்கன்னா ரெண்டு ரெண்டு சவரன் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டு சவரன் நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட இதை வந்து ரெண்டு ஸ்ப்ரெட் பண்ணி வாங்கி வச்சுக்கிறது வந்து இதெல்லாம் வந்து பெட்டர். இன்னைக்கு உள்ள லெவலில் ஒரு இன்க்ளினேஷன் பார்த்தீங்கன்னா கோல்டு ப்ரைஸ் கம் டவுன், குறைஞ்சுதான் வரணும். அப்போ குறைய குறைய அவங்க வாங்கிட்டே இருக்கலாம். கிராஜுவலாக வாங்கையில் வந்து குறைய குறைய வாங்கிக்கிட்டே இருக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்ச நாள் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி கூட வாங்கலாம். ஒரு மூணு வருஷம் தேவைப்படும். சரி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வர்றவங்க வந்து இன்னும் அதாவது அணிதுக்காக வாங்குறாங்கன்னா அவங்க கையில கிடைக்க கிடைக்க வாங்கிக்கிட்டோம் கத்திக்கலாம். ஏன்னா இன்னைக்கு ப்ரைஸ் ஹையாக இருக்கலாம், நாளைக்கு இதை விட ஹையராக இருக்கலாம், அல்லது இதோட லோயராக இருக்கலாம். ஸோ அது அவங்க ஒரு என்ன சின்ன சின்ன நகைகள் வாங்க போறாங்க, பண்ண போறாங்க, அது கிராஜுவலாக எவ்ரி இயர் வாங்கிட்டே இருந்தாங்கன்னா கூட ஆவரேஜ் ஆகிடும். It is not a problem. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வர்றவங்க நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி கோல்டு மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் இருக்குது. ஸோ இந்த கோல்டு மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து கிராஜுவலாக ஒரு SIP முறையில் அவங்க வாங்கிக்கிறது பெட்டர். இப்போ மாதம் நான் ஒரு ஐயாயிரம் ரூபா போடுறேன், இல்லை மாதம் மாதம் நான் ஒரு கிராம் வாங்கணும்னா மாதம் பத்தாயிரம் போடட்டும், ஒரு கிராமோட சற்று அதிகமாக கிடைக்கும். ஸோ அது மாதிரி மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா போட்டு அவங்க ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே வரட்டும். அவங்க அந்த அலோகேஷன் வந்து அந்த gold investment over period of time அது வந்து நிறைய அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும். அவங்க விலை ஏறுதா இறங்குதான்னு கவலையே பட வேண்டாம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.